நீதியரசர்களை பத்தி எப்பொழுதும் கூட நாங்கள் குறை சொல்ல மாட்டோம். நீதியரசர்கள் வந்து எல்லாத்தையும் தாண்டி மேலே இருக்கக்கூடியவர்கள். ஆனா இந்த விஷயத்துல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய கடினமான தன்மை, ஒரு நீதியரசராக இருந்தாலும் கூட அந்த கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ், ஏன்னா அதுக்கு ஒரு வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, வார்த்தைக்கு ஒரு கம்பீரம் இருக்கு. அது இன்னைக்கு சமூக வலைதளத்துல பேசும் பொருளா இருக்கு. இன்னைக்கு நீதியரசருடைய குடும்பத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவருடைய தாயார் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இதற்கு முன்பு பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது இதுன்னு அதுக்குள்ள நாங்க போக விரும்பலைங்கன்னா, நீதியரசர் எல்லாவற்றையும் தாண்டி மேலே இருக்கக்கூடிய ஒரு நபர். அதே நேரத்துல நீதியரசர் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் கூட, ஏன்னா ஒரு பக்கம் எஸ்ஐடி இருக்கு, இன்னொரு பக்கம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரிலிமினரி பெட்டிஷன்ல நீதியரசராக இருந்தாலும் கூட ஒரு கருத்து சொல்வது சரியா இருக்குமா அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்கன்னா, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து இல்லை. ஆனா எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷனே நடந்து முடியல, யார் தவறு செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது. இது ஒரு பெயில் பெட்டிஷன் போயிருக்கு, பெயில் பெட்டிஷன் நிராகரிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, சிபிஐக்கு போகணும் ஒரு பெட்டிஷன் போயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாம் சில கருத்துக்களை சொல்லும் பொழுது இன்வெஸ்டிகேஷன் என்கொயரி இல்லாம மேல்மட்டத்துல எப்படி யாராக இருந்தாலும் ஆழமாக கருத்து சொல்ல முடியும் என்பது தனிப்பட்ட வகையில் என்னுடைய கேள்வி. அப்படி இருந்தும் நீதியரசர்களை பொறுத்தவரை எல்லாவற்றையும் தாண்டி மேலே நிற்கக்கூடியவர்கள், அவர்களுடைய கருத்துக்களை அரசியலாக்க வேண்டாம் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.